தமிழக அரசியலில் ஒரு பரபரப்பான செய்தி, அதாவது தமிழக காங்கிரஸ் தலைவராக இருந்த திரு KS அழகிரி அவர்கள் மாற்றப்பட்டு திரு செல்வ பெருந்தகை அவர்கள் தமிழக காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவராக பதவியேற்றிருக்கார். பொதுவாக இந்த தேர்தல் சமயங்களில், அதுவும் இந்த கூட்டணியை தீர்மானிக்கும் நேரங்களில் எத்தனை சீட்டில் போட்டியிடணும், எத்தனை இடத்துல நம்மளோட கட்சியுடைய வேட்பாளர்களை நிறுத்தணும் அப்படிங்கிற இந்த இறுதிக்கட்ட சூழ்நிலையில் ஒரு கட்சியுடைய தலைவரை மாற்றிருக்கிறது ஒரு மிக முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது. பொதுவாக முன்னணி மற்றும் மூத்த அரசியல் கட்சிகள் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்ய மாட்டாங்க. அதுவும் காங்கிரஸ் கட்சியில் தேர்தலுக்கு இன்னமும் ஒரு 20 நாட்கள் அறிவிப்பு வெளியாவதற்கு இன்னும் ஒரு 20 நாட்களே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழக காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் மாற்றப்பட்டிருப்பது ஒரு பேசுபொருளாக இருக்குது. ஏன் தமிழக காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் திரு KS அழகிரி மாற்றப்பட்டார்? அவர் மீது அடுக்கடுக்காக வைக்கப்பட்ட புகார் பட்டியல்கள் என்ன? தமிழக காங்கிரஸ் தலைவராக இருந்த திரு KS அழகிரியை மாற்ற வைத்த பெண் எம்பியார், அவருக்கும் KS அழகிரிக்கும் நடந்த மோதல் என்ன? அதை பற்றி தான் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே. தமிழக காங்கிரஸில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடந்திருக்கு. அதாவது மிக நீண்ட நெடிய காலமாக தமிழக காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக இருந்தவர் அப்படிங்கிற ஒரு நபராக திரு KS அழகிரி அவர்கள் இருந்து வந்தார். பொதுவாக இந்த முன்னணி அரசியல் கட்சிகள் இந்த தேர்தல் காலங்களில், அதாவது சட்டமன்றம் மற்றும் பாராளுமன்ற தேர்தல் காலங்களில் தங்களுடைய கட்சி தலைமையை மாற்ற மாட்டார்கள். ஏனென்றால் புதிதாக போட்டார் அவருக்கும் கட்சியுடைய உறுப்பினர்களுக்கும் இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவருக்கும் ஒரு புரிந்துணர்வு ஏற்படாது. அவ்வாறு புரிந்துணர்வு ஏற்படுவதற்கு மிக நீண்ட நெடிய காலம் பிடிக்கும். ஸோ அதனால் தேர்தல் சமயத்தில் இந்த முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய மாநில தலைவர்களை மாற்ற மாட்டார்கள். ஆனாலும் காங்கிரஸ் கட்சியில் 2 நாட்களுக்கு முன்பாக மாநில காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் திரு KS அழகிரி அவர்கள் அதிரடியாக மாற்றம் பண்ணியிருக்காங்க. ஏன் இந்த மாற்றத்திற்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக காங்கிரஸ் கட்சியுடைய நிர்வாகிகள் கூட்டம் எல்லாமே இப்போ சமீப காலமாக இந்த கொரோனா காலத்திலிருந்து எல்லாமே இந்த ZOOM மீட்டிங் ஆன்லைன் வழியாக, அதாவது காணொலி காட்சி வழியாக தான் நடந்து வந்தது. அதனை போலவே திரு KS அழகிரி அவர்களும் சமீபத்தில் ஒரு வாரத்துக்கு முன்பாக ஒரு காணொலி வாயிலாக ஒரு மீட்டிங்கை நடத்தினார். அந்த மீட்டிங்கில் கட்சியுடைய முக்கிய உறுப்பினர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிகள் மற்றும் இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் எல்லாருமே கலந்து கொண்டனர். அப்பொழுது திரு KS அழகிரி அவர்களுக்கும் கட்சியுடைய மூத்த பெண் எம்பி ஒருவருக்கும் இடையே ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. அதாவது KS அழகிரி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்கள் தொகுதியில் உங்களுக்கு பெரிய அளவில் ஆதரவு இல்லை, ஆனால் நீங்கள் மீண்டும் மறுபடியும் அதே தொகுதியை சீட்டு வேணும்னு கேட்டு நிற்கிறீங்க, எப்படி நாங்கள் உங்களுக்கு கொடுக்கறது?
கட்சிக்காரங்க உங்களுக்கு சீட்டு கொடுத்தா உங்களுக்காக நாங்கள் களத்தில் இறங்கி வேலை செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி கட்சியுடைய அடிப்படை உறுப்பினர்கள், இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் சொல்கிறாங்க. அப்பேற்பட்ட சூழ்நிலையில் கட்சி தலைவராக இருக்கக்கூடிய நான் எப்படி உங்களுக்கு சீட்டை கொடுக்கிறது? நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களுமே கட்சியுடைய வளர்ச்சிக்கு சரியாக இல்லை. நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு முயற்சியுமே தான்றோண்டித்தனமாக இருக்கிறது. நீங்கள் கட்சி தலைமையை கேட்டு எதுவுமே செயல்படுவதில்லை. நீங்கள் சுதந்திரமாக தங்களுக்கு வந்தது வாய்க்கு வந்தது போல் நீங்கள் பேசுகிறீர்கள். உங்கள் செயல்பாடுகள் கட்சி தலைமையிடம் ஒரு அதிருப்தி இருக்குது. உங்களுக்கு எப்படி நான் சீட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஜூம் மீட்டிங்கில், அந்த காணொலி காட்சியில் அவர் வந்து கடுமையாக பேசியிருக்கிறார். இந்த மீட்டிங்கில் அந்த பெண் எம்பி இவருடைய இந்த வார்த்தைகளை சொற்களை எல்லாம் கேட்டு மனம் புண்பட்டு அந்த ஆன்லைன் மீட்டிங்கிலே அவர்கள் அழுததாக செய்திகள் வருகிறது. மேலும் அந்த மீட்டிங்கில் அவர் பாதியிலே இருந்து, அதாவது அந்த ஜூம் மீட்டிங்கிலிருந்து அந்த பெண் எம்பி பாதியிலிருந்து வெளியேறி கட்சியோட தலைமைக்கு, அதாவது திரு ராகுல் காந்தி அவர்களுக்கு ஒரு நீண்ட நெடிய கடிதத்தையும் அவருக்கு உடனடியாக ஃபோன் செய்து, நான் இந்த மாதிரி ஆன்லைன் மீட்டிங்கில் கட்சியுடைய உறுப்பினர்கள் முன்னாடியும் இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் முன்னாடியும் ஒரு எம்பியாக இருக்கக்கூடிய, அதுவும் ஒரு பெண் எம்பி என்று கூட பாராமல் என்னை வந்து ரொம்ப அசிங்கமாக பேசிவிட்டார்கள். இது எனக்கு ஒரு மிகப்பெரிய இழுக்காகிவிட்டது. ஒரு பொது இடத்துல எப்படி கட்சி தலைமை பேசணும், 4 பேர் முன்னாடி எப்படி பேசணும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியலை அப்படின்னு சொல்லி ஒரு நீண்ட நெடிய புகார் பட்டியலை திரு ராகுல் காந்தி அவர்களுக்கு தொலைபேசி வாயிலாகவும் எழுத்துப்பூர்வமாகவும் அந்த பெண் எம்பி அவர்கள் அளித்திருக்கிறார். ஸோ இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு மிகுந்த அப்செட் ஆகிய ராகுல் காந்தி அவர்கள் தன்னுடைய நெருங்கிய வட்டாரத்தின் மூலம் இந்த நிகழ்ச்சி உண்மைதானா, இந்த மாதிரி ஜூம் மீட்டிங்கில் வந்து தமிழக காங்கிரஸ் தலைவர் அந்த பெண் எம்பியை கடுமையாக பேசினாரா, கடுமையாக கண்டித்தாரா எல்லார் முன்னிலையும் அப்படிங்கிறத விசாரிக்க சொல்லியிருக்காரு. அவருடைய டீம் இதை விசாரித்து அவருக்கு சொன்ன தகவல் என்ன அப்படின்னா, நடந்த விஷயம் உண்மைதான், மிக கடுமையாகத்தான் பேசியிருக்கிறார். அந்த பெண் எம்பி பாதியிலே வந்து அதில் அழுது கொண்டு வெளியேறிவிட்டார் அப்படிங்கிற செய்திகள் வந்து உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் தலைவராக இருந்த திரு ராகுல் காந்தி அவர்களுக்கு செய்தியை தெரிவிச்சிருக்காங்க. இதை பார்த்த ராகுல் காந்தி உடனடியாக கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு மல்லிகார்ஜுன கார்கே அவர்களை அழைத்து உடனடியாக தமிழக காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவரை மாற்றுங்கள், அவரை மாற்றிவிட்டு அந்த இடத்திற்கு KS Selvaperunthagai அவர்களை நியமியுங்கள், திரு KS அழகிரி அவர்களுடைய போக்கும் அவருடைய பேச்சும் சரியில்லை, உடனடியாக அவர்களை மாற்றுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு திரு மல்லிகார்ஜுன கார்கே கூப்பிட்டு கடுமையாக பேசியதாக செய்திகள் வருகிறது. இதன் அடிப்படையில் தான் தேர்தல் காலம் என்றும் பாராமல், பாராளுமன்ற தேர்தல் சமீபத்தில் இருக்கிறது என்றும் பாராமல் உடனடியாக திரு KS அழகிரி அவர்கள் தன்னுடைய கட்சி பொறுப்பிலிருந்து, கட்சி தலைமை என்கின்ற பொறுப்பிலிருந்து தூக்கி வீசப்பட்டிருக்கிறார். இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்த செய்தி காங்கிரசுடைய மூத்த நிர்வாகிகளுக்கும் இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் KS அழகிரி அவர்கள் திமுகவிலும் மற்றும் கூட்டணி கட்சிகளிலும் ஒரு நெடிய ஒரு தொடர்பை உடையவர், ஒரு அதிர்ந்து பேசாதவர் அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்குது. ஸோ அப்பேற்பட்டவரை எதற்காக மாற்றினார்கள் அப்படிங்கிறது திமுகவுக்கே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. இருந்தாலும் இது அவர்களுடைய உட்கட்சி விவகாரம். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலை இந்த கட்சியுடைய முடிவை ஏற்றுக்கொண்டு திரு செல்வ பெருந்தகை அவர்கள் கட்சியுடைய தலைவராக காங்கிரஸ் கமிட்டியுடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவரும் 2 நாட்களுக்கு முன்பு ஸ்ரீபெரும்புதூரில் திரு ராஜீவ்காந்தி அவர்கள் உயிர்நீ இடத்திற்கு சென்று அங்கு மலர் வளையம் வைத்து மரியாதை செய்து கட்சியுடைய பொறுப்பை ஏற்றிருக்கிறார். எல்லாரும் அவருக்கு வாழ்த்து கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஸோ இவ்வாறாக திரு KS அழகிரி அவர்களின் பதவி நீக்கத்திற்கு காரணமாக இருந்தது ஒரு காங்கிரஸ் பெண் எம்பியும் அந்த ஜூம் மீட்டிங் தான். ஸோ இந்த ஜூம் மீட்டிங்கே அவருக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலாக அமைந்திருக்கு. அதனால் தான் அவர் மாற்றப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.